மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை நகரத்தைச் சுற்றி ஏவிசி கல்லூரி, தர்மபுரம் கல்லூரி, நகராட்சி சமுதாய கூடம், ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதி ஆகிய இடங்களில் கொரோனா நலவாழ்வு மையம் அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனைகளாக மாற்றப்பட்ட தனியார் தங்கும் விடுதிகள் ஆகியவற்றில் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கொரோனா சிகிச்சை மையத்திற்கு உள்ளே சென்று சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் உள்ளிட்ட மருத்துவத்துறை ஊழியர்கள் நோய் தொற்று ஏற்படாதவாறு ஒருமுறை பயன்படுத்தும் PPE kit எனப்படும் கவச உடையை அணிந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். மறுசுழற்சி இல்லாமல் ஒருமுறை பயன்படுத்தும் இந்த கவச உடைகளை பாதுகாப்புடன் அப்புறப்படுத்த வேண்டும் என்பது அரசு விதி. ஆனால் இந்த விதிகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு குப்பையை வீதியில் கொட்டுவது போல் சிகிச்சை மையத்தில் இருப்பவர்கள் அதனை ஒரு குப்பை தொட்டியில் சேமித்து வைத்து விடுகின்றனர். குப்பை தொட்டியில் சேமிக்கப்பட்ட பாதுகாப்பு கவச உடைகள் உள்ளிட்ட மருத்துவ கழிவுகளை நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் ஒரு வாகனத்தில் எடுத்து வந்து மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதியில் உள்ள ஒரு சமவெளி பகுதியில் கொட்டி வருகின்றனர். அது மட்டுமின்றி பாதுகாப்பு கவச உடைகளை எவ்வித பாதுகாப்பும் இன்றி வெறும் கையால் அவர்கள் அப்புறப்படுத்துகின்றனர். இதனால் துப்புரவு பணியாளர்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகும் நிலை ஏற்படுவதுடன் நகரின் மையப்பகுதியில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகள் மற்றும் துப்புரவு பணியாளர்களால் பல்வேறு இடங்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நேரடி காட்சிகள் வெளிவந்துள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.